டேய் குமார், மருமக வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்டா.
என்னம்மா?
இருடா சொல்கிறேன். அம்மாடி மருமகளே, இந்த வரேன் தே. சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களே? ஒன்றும் இல்லைம்மா, எனக்கும் வயசாகுது. இதுக்கு மேலே நான் குடும்ப பொறுப்பு வச்சுட்டு இருக்க முடியாது. வீட்டுக்கு மருமகன் நீ வந்துட்ட. இனிமேல் இந்த குடும்பத்தை நீதாம்மா பார்த்துக்கணும். இந்தாம்மா சாவி கொத்து உன்ட்ட கொடுக்குறேன், பத்திரமா என் குடும்பத்தை பார்த்துக்க. அத்தை ரொம்ப சந்தோஷம் அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை நம்ம குடும்பத்தை.
மா.
டேய் நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுதுடா. அவ எடுத்து பார்த்துக்கிட்டோம்டா, நம்ம மருமக தானே, நம்ம வீட்டுக்குன்னு வந்துட்டா, குடும்பத்தை பார்த்துக்கோ பொறுப்பா. இன்னும் எத்தனை நாள் தான் அம்மாவே எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன்.
இல்லைம்மா, அவளுக்கு கொடுத்ததெல்லாம் எதுவும் சொல்ல, எனக்கும் சந்தோஷம்தான். சரிம்மா, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்.
சரிடா கண்ணு, பார்த்து போயிட்டு வா.
லல்லி வரேன்.
ஆ சரிங்க. Few minutes later. என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? அம்மாடி மருமகளே. சொல்லுங்க அத்தை. ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? உன்ட்ட என்ன சொன்னேன்? இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் ஒன்னு தானே சொன்னேன். போ, பாத்திரத்தை விளக்கிட்டு துணியெல்லாம் துவ துவைச்சு முடிச்சுட்டு மதிய சாப்பாடுக்கு அரிசி ஊற வை. போ, முதல்ல காயெல்லாம் நறுக்கி எல்லாம் எடுத்து மேலே வச்சிருக்க, காயெல்லாம் நறுக்கி வச்சிரு. ம் சரிங்க அத்தை. ஹலோ விஜிமா, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன காலிலேருந்து ஒரு ஃபோனும் பண்ணல. அண்ணன் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் போடுவேன். அண்ணன் டீ இன்னைக்கு பேசல, அவன் நம்பருக்கு போட்டு கூப்பிடு. என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லைம்மா, காலையிலேருந்து வேலைம்மா, ஏஞ்சதுலேருந்து எங்கள் மாமியார் இதை செய்யும் அதை செய்யுன்னு சொல்லிட்டு இருக்குது, அதை தாம்மா செஞ்சிட்ருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் உக்காந்தேன், கரெக்டாக நீ ஃபோன் போட்ட. அடியே நீ ஏமாவ தானே, உன் லூசு மாமியார் தான் வேலை வச்சுச்சுன்னா எல்லாத்தையும் நீ செஞ்சுட்டு இருப்பியா? அதுக்கு தான் ஆரம்பத்தில் எந்த வேலை சொன்னாலும் எனக்கு இது தெரியாது அது தெரியாதுன்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிட்டே இருக்கணும். சரி, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக மாப்பிள்ளையை கூப்பிட்டு தனி கொடுத்தனம் போகிற வேலையை பாரு, சரியா? சரிடி, பார்த்துக்க. நீ வேற வேலை செஞ்சவங்கள டயர்டாக இருப்ப, நான் வச்சிடுறேன். ஆ சரிம்மா, அப்புறமா நானே கூப்பிட்றேன். அத்தை. ஆ சொல்லுமா. ஒன்றும் இல்லை அத்தை, அரிசி எவ்வளோ போடணும்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. அரைப்படியா கால்படியா? மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி போடு. உங்கள் மாமனார் இன்னைக்கு வர மாட்டார், நாளைக்கு தான் வருவார். சரிங்க அத்தை, நான் அரிசியை ஊற போட்டுட்டு வெளியே போயிட்டு வந்துடுறேன். எங்கே போகிற? தனி கொடுத்தனம் போகிறதுக்கு தனியாக வீடு பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை.